என்னம்மா வசந்தி, டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
பாப்பா, அதெல்லாம் நான் எப்பயோ முடிச்சிட்டேன்பா நான். நீ என்னப்பா கையை வீசின்னு வந்துக்கிற? நான் என்ன சொன்னேன்? நான் ஸ்வீட் வாங்கின்னு வான்னு சொன்னேனே.
எல்லாம் நான் சொல்லிட்டு வந்துட்டேன் நான் கடையில். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தான் போய் வாங்கின்னு வருவேன் நான். இப்பயே எடுத்துன்னு வந்தால் அவங்க அம்மா தெரிஞ்சிடும்ல உங்க அம்மாவுக்கு.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரிம்மா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நான் போய் வாங்கிக்கின்னு நான் வந்துடுறேன். அப்புறம் கேக் வெட்டிடலாம்.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா சொன்னிச்சு? உன்னை அப்பா எந்த வேலையும் செய்யாத தானே சொன்னிச்சு. ஏம்மா நீ வேலை செஞ்சுன்னுக்குற?
ஏண்டி, அப்புறம் இதெல்லாம் யாருடி செய்யறது? நீ வந்து அப்பா முன்னாடி சரி சரின்னு செய்கிற செய்கிறேன்னு, அப்புறம் உங்கள் அப்பா போயிட்ட உடனே நீ போய் விளையாட போயிடுவ, இல்லை உட்காந்து டிவி பார்த்துனப்ப ஃபோன் நோண்டின்னு இருப்ப. நீ ஏன் வந்து எனக்கு வேலை செய்வ? இப்போ தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன் நான். ஏதோ கொஞ்சம் சாமான் தாங்குது, கழுவி போட்டலாம் அப்படின்ட்டு வந்தேன் நான்.
மா, நீ போம்மா. இப்போ சாமானை எப்படி கழுவுறன்னு மட்டும் பாரும்மா நீ.
ஏய், அதில் ஒரு நாலு சாமான் தாங்குது, அதையாச்சும் ஒழுங்காக தேய்ச்சி போட்டு வா.
அக்கா, இங்க பாருக்கா, எப்படி கரெக்டா இருக்கா பார்த்து சொல்லு.
ஏய், கம்மியாக தான் போட்டுக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் போடு.
ஆ சரிக்கா, இன்னும் கொஞ்சம் நிறைய போடுறேன்.
அத்தே அத்தே, ரெடி ஆயிட்டீங்களா? கிளம்பலாமா? இது என்னடா இது, இன்னும் கிளம்பாத இருக்கிறாங்களே இவங்க.
அக்கா, இப்ப பாருக்கா, போதுமானே?
ஆ போதும் போதும். அத்தை கிளம்பலாமா? டைம் ஆகுது.
ஆ இரு இருமா, போலாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் இரு. அக்கா, அந்த பவுடர் கொஞ்சம் எடுக்கா.
என்னடா இது, இப்போதான் பவுட்ரே போடுறாங்களா? இன்னும் மை இருக்கு, சென்ட் இருக்கு, இன்னும் என்னென்னவோ வச்சுருக்கிறாங்களே. இதெல்லாம் முடிச்சுட்டு எப்போ வருவாங்கன்னு தெரியலையே. ஏதோ ஒன்று ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே வந்தால் சரி.
அக்கா, எனக்கு ஒரு உதவி செய்க்கா. நான் வந்து பவுடரை வந்து கையில கொட்டி கொட்டி அடிச்சா லேட் ஆகும்க்கா. நான் வந்து அப்படியே இப்படி பத்துக்கிறேன்க்கா, என் மூஞ்சில நீ கொட்டி விட்டுறான்.
அட கடவுளே, இந்த மாதிரி பவுடர் வச்சு நான் யாருமே பார்த்தது இல்லைம்மா. என்ன இவங்க இப்படி கூத்து பண்ணுறாங்களே? அத்தை, பவுட்ரு கையிலே கொட்டி அடிங்க, அதுவே போதும். நீங்கள் மூஞ்சிலே போட்டீங்கன்னு வச்சுங்க, அப்படியே நல்லா வெள்ளையா உப்பு பூத்த மாதிரி ஆயிடும் அத்தை, வேணாம்.
ஆ சரிம்மா, நீ போய் அந்த கிஃப்ட் அதெல்லாம் எடுத்து வை போ, நான் வந்துட்டு. நான் அவ்வளவுதான், கிளம்பலாம். அக்கா, நீ கொட்டுக்கா பவுடர் மூஞ்சில.
ஆ சரி கண்மணி.
இப்பதான் நல்லா இருக்குதே முகம்.
அவ்வளோதான் கண்மணி, சென்ட் மட்டும் போட்டுக்கோ.
இந்தாக்கா, நீ கொஞ்சம் போட்டுக்கக்கா.
ஆ சரி கண்மணி, எல்லாம் கரெக்டாக போட்டாச்சு, வா நம்ம கிளம்பலாம். சரி கண்மணி, இந்த பொருளை எடுத்து வச்சுட்டு போயிடலாமா?
வேணாக்கா வேணாக்கா, லேட் ஆயிடும். வா, நம்ம கிளம்பலாம், வா, நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
நாம இதே நம்ம எல்லாரும் வந்துட்டோம். இந்த வீட்ல இருக்கிறவங்க ஒருத்தரையும் ஆள காணுமே.
எங்க போனா அந்த வசந்தின்றவோ? தாமரை, தாமரை, என்னப்பா பண்றமா? வாமா இங்க.
தாமரை.
ஆ வாங்கக்கா, எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆ வாமா, வந்து உட்காருமா, எல்லாரும் உட்காருங்க. காஃபி எதனா எடுத்துட்டு வரட்டுமா? ஜூஸ் காஃபி எதனா? என்னது ஜூஸ் காஃபியா? இந்த வசந்தி சொல்லிருந்தா பிரியாணி இது, சாக்லேட் இது, அது இதுன்னு சொல்லியிருந்தா உங்க அம்மா நான் ஜூஸ் காஃபியோட நிறுத்துறாங்களே.
ரெண்டுங்கண்ணா வந்துக்கிறாங்க. எங்க அக்கா எங்க போச்சுன்னு தெரியலையே. முன்ன போய் எங்க அக்கா கிட்ட சொல்லணும்.
என்னக்கா கிஃப்ட் எல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கீங்க? அதெல்லாம் எதுக்குக்கா? நீங்க வந்ததே எனக்கு சந்தோஷம். அதெல்லாம் இருக்கட்டும் தாமரை, ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நம்ம பழகுறோம், இதுல என்ன இருக்குது?
ஆமா ஆமா, இதுல என்னமா இருக்கு? நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்ல நீ எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டியா?
ஆ அதானே பார்த்தேன், எங்க மாமியாராச்சு வாங்கின்னு வர்றதாச்சு நினைச்சுனே இருந்தேன். இப்பதான் தெரியுது இவங்க நம்மளுக்கு திருப்பி பண்ணுவாங்கன்னு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க போல. அக்கா இருங்கக்கா, நான் போய் ஜூஸ் எதனா எடுத்துன்னு வரேன், இருங்கக்கா. நீங்க உட்காந்துட்டு இருங்கக்கா, உட்காருங்க. அம்மா, அனு, வைதச, பிங்கி எல்லாம் உட்காருங்கம்மா. ஒரு 2 நிமிஷத்துல நான் வந்துடுறேன்.
ஏய் என்னாடி வசந்தி நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத கம்முனே போறா பாரியாவோ.
ஆமாண்டி, ஏன் அப்படி பண்றா? ஒருவேளை அவ நேத்து வர சொல்லியிருந்தாலே நம்ம வரல, அதனால அப்படி பண்றாளோ?
அதினாவே தெரியலடி எனக்கு.
டேய் அம்மா கிட்ட எப்பயோ சொல்லிடலாம்டா, அப்பா வந்து கேக் எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாருடா. இப்பயே அம்மா கிட்ட சர்ப்ரைஸை சொல்லிடலாம், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாரும் வர வந்துக்கிறாங்கோ. மாமி மாமி இங்கே கொஞ்சம் வா மாமி.
என்னக்கா இந்த பொண்ணு மாமி மாமி நிக்குது?
மா கொஞ்சம் இங்க வந்துட்டு போயிடுமா.
ஆ அதோ வர வர இரு. ஏய் சொல்லு என்னடி, ஒரு வேலை செய்யறதுக்கு விடுறியா? என்ன எதுக்கு சும்மா சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு கூப்பிட்டு கிடக்குற?
மாமா கொஞ்சம் கண்ணு மட்டும் மூடிக்குமா, நான் சொல்கிற வரைக்கும் திறக்கூடாதுமா.
எதுக்குடி எதுக்குடி பண்ற?
மா ப்ளீஸ் மாமா, ஒரு 2 நிமிஷம் இருமா, வாமா, நான் சொல்கிற வரைக்கும் திறக்கூடாதுமா, ப்ளீஸ்மா.
என்ன இந்த பொண்ணு எல்லாரும் இருக்கிறாங்க ஒரு மாதிரி பண்ணிருக்கிறாளே. சரி திறக்கலடி வாடி.
ஏண்டி வைஷ்ணவி, உன் ஃப்ரெண்ட் நான் உங்க அம்மா கூட கண்ணாமூச்சி இல்லைங்கிற போல.
தெரியல அத்தை, நானே அதான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
டொன்டொடொய்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தாமரை.
என்னங்க என்னங்க இதெல்லாம், ஏங்க இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறீங்க?
ஏ அதெல்லாம் விட்டுடி, என் பொண்டாட்டிக்காக இது கூட நான் செலவு பண்ண மாட்டேனாடி. நீ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. சரி போய் அங்கே எல்லாரையும் கூட்டுனா போயிங்க.
ஆ சரிம்மா.
ஏய் நாடி உனக்கு பிடிச்சிருக்கா அதெல்லாம்?
பிடிச்சிருக்குங்க, இருந்தாலும் எதுக்கு இவ்வளோ செலவுன்னு யோசிக்கிறேங்க.
ஆமா, நீ வருஷம் ஃபுல்லா இதை தான் யோசிப்ப. தாமரை கேக் வெட்டுமா?
Happy birthday to you.
Happy birthday to Thamarai.
Bless you dear.
Happy birthday to you.
என்னங்க இந்தாங்க.
மா எல்லாருக்கும் கேக் வெட்டி கொடுமா.
ஆ சரிங்க சரிங்க, இந்தாங்கக்கா.
எல்லாரும் நல்லா கேக் சாப்பிடுங்க. இன்னும் வேணும்னா கூட சொல்லுங்க, ஃப்ரிட்ஜில் இருக்க எடுத்துட்டு வந்து தரோம்.
ஆமாக்கா, போதுன்ற அளவுக்கு சாப்பிடணும் எல்லாரும்.
அக்கா, சாப்பிட்டு என்ன வேணும்னா சொல்லுக்கா, நான் சொல்றேன்.
நல்லா இருக்குதுல்ல கண்மணி ஃப்ளேவரு?
ம், ஆமாக்கா.
ஏ வசந்தி, நாடி கேக்கோட அவ்வளோதான் நாடி. நீ நானாவோ வச்சுக்கிறாங்கோ அப்படின்லாம் சொல்லின்னு இருந்தேன் என்கிட்ட.
ஏய் இருடி, ஏன்டி அவசரப்படுற? இன்னும் இருக்குதுடி, இருடி, சாப்பிடுடி ஃபர்ஸ்ட் இத்த.
பாருடி வைதேச, அவ வந்து இவ்வளோ நேரம் ஆகுது நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை பேச நல்லா பாருடி.
எனக்கு தெரிஞ்சு அவ என்னவோ கோவமா தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, கண்ணி கண்டுக்காத விடு. அவ கோவம்லாம் கொஞ்ச நேரம் தான். அம்மா, சீக்கிரம் சாப்பிடுங்க, gift கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி.
ஏய் என்னடி உங்க மாமியார் கிஃப்ட்லாம் பலமா எடுத்துன்னு வந்துக்கிறாங்க?
ஏய் அந்த கதைலாம் இப்போ பேச முடியாது, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன் நான். இந்தாங்க ஆண்டி, ஹாப்பி பர்த்டே ஆண்டி. தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா.
அக்கா, இந்தாக்கா, நீ குடுக்க இந்தாக்கா.
ஏய் குடு கண்மணி, இதில் என்ன இருக்குது குடு.
இந்தாம்மா தாமரை.
ஆ தேங்க்ஸுக்கா.
இந்தாங்க தாமரைக்கா, ஹாப்பி பர்த்டேக்கா.
ஆ சரி பிங்கி, thanks Pinki.
ஏய் நாடி வைதேச, நம்ம ஒன்றுமே வாங்கின்னு வரலையேடி, எதனா தப்பா கப்பா நினச்சி போகிறாங்கடி அவங்க அம்மா.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீ ஏன் ஓவரா இமேஜினேஷன் பண்ணின்னு இருக்காத, சொல்லிட்டேன் நானு.
அதுக்கு இல்லை, எல்லாரும் கொடுக்குறாங்களே அதான் பார்க்குறேன் நானும். நம்ம எதுவும் எடுத்துன்னு வரலையேடான்னு யோசிச்சுன்னுக்கிறேன்டி.
ஏய் விடு, இன்னொரு நாளைக்கு நம்ம வாங்கிக்கலாம் விடு.
ஏ வசந்தி இங்க வாங்க. ஏ வசந்தி, எல்லாருக்கும் சாக்லேட் எடுத்து கொடுத்து நடுடி, நான் போயிட்டு ஜூஸ் எடுத்துன்னு வந்துடுறேன்.
அம்மா இருமா, சாப்பிட்டு கூப்பிட்டு ஜூஸ் குடிச்சாதாம்மா நல்லாயிருக்கும். ஏம்மா இப்போவே ஜூஸ் குடிச்சிட்டா அப்புறம் சாப்பிட முடியாதும்மா.
ஆமாண்டி தாமரை, வசந்தி சொல்கிறதும் கரெக்டு தான். முதல்ல நம்ம சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டு அதுக்கப்புறமா குடு ஜூஸு. சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சாதாண்டி நல்லா ஜீரணம் ஆகும்.
சரிங்க சரிங்க, நீங்கள் சொன்னா சரி. நான் என்ன நினச்சேன், இந்த கேக் சாப்பிட்டோம் சரி ஜூஸ் இப்பயே குடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அக்கா எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். நான் எல்லாருக்கும் சமைச்சு வச்சிருக்கிறேன். நான் அப்படியே போயிட்டு போறீங்க, சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ சரி தாமரை.
மா பிங்கி, வைதச, அனு எல்லாரும் தான் சொல்கிறேன் நான். இதோ வந்த உடனே போயிடக்கூடாதுமா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போகணும்.
மா வசந்தி, நீ என்ன பண்ற? கொஞ்சம் எனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வாமா, நான் வந்து ஜூஸ் குடிச்சிட்டே சாப்பிடுறேன்.
ஆ சரிங்க ஆண்டி. ஏன்டி உங்கள் மாமியார் எப்பவுமே டிஃப்ரெண்ட்டு தானாடி? எல்லாரும் சாப்பிட்டு குடிக்கலான்னா உங்கள் மாமியார் பத்தியா?
சரி போ, நம்ம வந்து நம்ம கரெக்டாக பேசிட்டோம்னா அப்புறம் பாரு இவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு வாங்கோ. போடி.